அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சென்ற வீடியோக்களில் ஆங்கில உயிரெழுத்துக்கள், கூடுதல் உயிரெழுத்துக்களுக்குடைய தமிழ் உயிரெழுத்துக்கள் உச்சரிப்பையும் தமிழ் உயிர்மெய் எழுத்துக்கள் உச்சரிப்பையும் உங்களுக்கு விளக்கி கற்பித்துள்ளேன். இந்த வீடியோவில் பாருங்கள், தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தலில் இந்த கூடுதல் உயிரெழுத்துக்களுக்கும் கூடுதல் உயிரெழுத்துக்களுக்கும் உச்சரிப்பு போட்டிருக்கேன். அடுத்த பக்கத்தில் பாருங்கள், தமிழ் உயிரெழுத்துக்களுக்கு இணையான ஆங்கில உயிரெழுத்துக்கள். தமிழில் அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ பன்னெண்டு உயிரெழுத்து தமிழில் இருக்குது. இப்போ ஆவுக்கு பாருங்கள், இங்கே வகைப்படுத்தி நீங்களே பார்க்கலாம். உயிரெழுத்தையும் கூடுதல் உயிரெழுத்தையும் கவனித்து பாருங்கள். ஆ எங்கெங்கே இருக்குன்னு பாருங்கள். ஏவில் இருக்குது ஆ, ஓவில் இருக்குது, யூவில் இருக்குது, அந்த ஈயில் இருக்குது, உயிரெழுத்து ஈயிலையும் ஆ இருக்குது, ஏயுவிலையும் கூடுதல் உயிரெழுத்து ஏயுவிலையும் ஆ இருக்குது. அப்போ ஆ எத்தனை ஆ இருக்குது ஆங்கிலத்தில்? அஞ்சு ஆ இருக்குங்க. அதே மாதிரி ஆவுக்கு பாருங்கள், ஏவுலேயும் ஆ இருக்குது, ஓவுலேயும் ஆ இருக்குது, ஏயுவில் கூடுதல் உயிரெழுத்து ஏயுவிலையும் ஆ இருக்குது. அப்போ ஆங்கிலத்தில் மூணு ஆ இருக்குது. அடுத்து ஈக்கு வாங்க, ஈயில் ஈ இருக்குது, ஐக்கு ஈ இருக்குது, ஒய்க்கு ஈ இருக்குது, ஏஇக்கு ஈ இருக்குது. அப்போ ஈ எத்தனை உச்சரிப்பு இருக்குது? நாலு. அடுத்து ஈ பாருங்கள், இ ஏஇ ரெண்டு இ டபுள் இ இஏ ஐ, அஞ்சு ஈ இருக்குது. எத்தனை ஈ இருக்குது? அஞ்சு ஈ இருக்குது. ஊவுக்கு பாருங்கள், யூ ரெண்டு ஓ, யூ ரெண்டு ஓ, உருது உபநிஷத்துக்கு யூ போடுறோம். ரெண்டு ரெண்டு ஓவுக்கு உட்டு விளக்கிருக்கேன், டபிள்யூஓஓடி உட்டுன்னு படிக்கணும், ஊ இட்டு உட்டு. அதே மாதிரி ஊவுக்கு பாருங்கள், you Urvashi you ஆரம்பிக்கிறோம், ஊட்டி ரெண்டு ஓ போடுறோம். அப்போ ஏவுக்கு பாருங்கள், ஏ இ ஏஇ இஏ நாலு ஏ இருக்குது ஆங்கிலத்தில். அதே ஏவுக்கு பாருங்கள், அதே நாலு ஏ இ ஏஇ இஏ நாலு உச்சரிப்பு இருக்குது. ஐக்கு பாருங்கள், மூணு ஐ இருக்குது, ஐ ஒய் ஏஐ மூணு ஐ இருக்குது பார்த்தீங்களா? அப்போ ஓவுக்கு பாருங்கள், ஓ ஓ மட்டும்தே ஆங்கில உயிரெழுத்து ஒரே எழுத்துத்தே வரும் ஓவுக்கு. ஒரிஜினல்டா ஓதேன், ஒலிம்பிக்குன்னா ஓ போடுறோம், ஒலிம்பிக்கு பார்த்தீங்களா விளையாட்டு. அப்போ ஓவுக்கு பாருங்கள், ஓ ஓஏ ஓசோன் ஓ மட்டும் வருது. ஓட்ஸு ஓஏ போடணும். அடுத்து பாருங்கள், அவ்வுக்கு பாருங்கள், ஓயு ஓடபிள்யூ ஏற்கனவே விளக்கியிருக்கேன் கூடுதல் உயிரெழுத்தில். O U T out, O W L owl. அப்போ ரெண்டு அவ்வு இருக்குது ஆங்கிலத்தில். இப்போ என்ன என்னன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஒரு ஆங்கில மெய்யெழுத்தோட ஒரு ஆங்கில மெய்யெழுத்தோட என்ன பார்த்தீங்கன்னா, எம்மோட ஏ சேர்த்தாலும் மாண்டு படிக்கணும், எம்மோட ஓ சேர்த்தாலும் மாண்டு படிக்கணும், எம்மோட யூ சேர்த்தாலும் மாண்டு படிக்கணும், எம்மோட இ சேர்த்தாலும் மாண்டு வார்த்தை வரும். உங்களுக்கு நான் பின்னால் வார்த்தை விளக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அப்போ ஏயு வந்து ஒரே எஸ்ஸோட மட்டும்தான் சேரும் சொல்லியிருக்கேன், மற்ற மெய்யெழுத்தோடு சேராது. அப்போ நமக்கு எல்லாம் சேர்க்க வேண்டிய ஆ உச்சரிப்புக்கு எஸ்ஸோட ஏ போட்டால் சாண்டு படிக்கணும், எஸ்ஓ சா, எஸ்யூ சா, எஸ்இ சா. அப்போ நாலு சா வரும், நாலு லா வந்துடும். எப்படி ஆங்கில தமிழில் ஒரு லா தான் இருந்தாலும் ஆங்கிலத்தில் எத்தனை லா வரும்? எல்ஏ லா, எல்ஓ லா, லண்டனுக்கெலாம் எல்ஓ போடணும், எல்யூ லா, லக்கு எல்யூசி சிகே லக்கு போடணும். கப்ளர், கப்ளருக்கு எல்இஆர் வந்துடும், எல்இ நாலாவது லா எல்இ வந்துடும். அப்போ நான் அந்த வார்த்தை ஆங்கில மையத்தோடு இந்த எழுத்துக்களை சேரும்போது உங்களுக்கு விளக்கும்போது ஈஸியாக புரியும். அதே மாதிரி எம்ஓ எம்மோட ஏ சேர்ந்தால் மாண்டு படிக்கணும், மார்க்கெட்டு மார்பிள் படிக்கணும் பார்த்தீங்களா? அடுத்து எம்மோட ஓ சேர்த்தாலும் மார்னிங் மாடல்னு படிக்கணும். எம்மோட ஏ ஏ ஏயு சேர்த்தாலும் மா வார்த்தை வரும். அப்போ நான் விளக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஈவோட என்ன சேர்ந்தா நாலு உச்சரிப்பு இருக்குது. நாலு கூடுதல் உயிரெழுத்து ஒரு சில எழுத்துக்களோடு சேர்த்து வரும், இல்லாட்டி இல்லாமல் போயிடும். நாங்கள் இந்த ஆங்கில மெய்யெழுத்து எடுத்து இந்த உயிரெழுத்து சேரும்போது உங்களுக்கு இத்தனை வார்த்தை வரும்னு அர்த்தம். அடுத்து ஈக்கு என்னது நாலு ஈ அஞ்சு ஈ வருது. இப்போ காஷ்மீருக்கெலாம் பாருங்கள், எம் ஐ வந்துடும். காஷ்மீர் எம்ஐ மீண்டு உச்சரிப்பு, மீ எம்ஐஎம் மீண்டு படிக்கணும், மினிஸ்டர் மைண்டு படிக்கணும், மைனர். அடுத்து மீண்டு படிக்கணும். ஏண்டா ஐக்கு ஐ உச்சரிப்பு, ஈ உச்சரிப்பு, ஈ உச்சரிப்பு இருக்குன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்போ உங்களுக்கு விளக்கும் போது என்ன செய்யும், ஈஸியாக புரியும். அப்போ இப்போ யூவுக்கு பாருங்கள், எஸ் சுப்ரீம், எஸ்யூ போட்டால் சுப்ரீம், எஸ்ஓஓ போட்டால் சூ வார்த்தை இல்லை, சூ வார்த்தை இல்லை. இப்போ பியூ போட்டால் புஷ்ஷு, பியூஎஸ்ஹெச் புஷ்ஷு, புஷ் பி பி புஷ்ஷு. அதே பிஓஓ கேட்டால் புக்குன்னு வருது, ரெண்டு பூ வருது பார்த்தீங்களா? பியூ போட்டாலும் பூண்டு படிக்கணும், அதே ரெண்டு ஓ போட்டாலும் புக்குன்னு படிக்கணும், ரெண்டு பூ இருக்குன்றேன். எம்மோட யூஸ் யூஸ் முனிசிபாலிட்டி, எம்மோட ஓஓ போட்டால் மூ வார்த்தை இல்லை, எம்ஓ ஓஓ போட்டால் மூ வார்த்தை இல்லை, மூன்று வேண்டாம் இருக்குது. எம்ஓஓஎன் மூக்கு ஊ உச்சரிப்பு கண்டா போனால் இருக்கலாம்.
அதே மாதிரி ஊவுக்கு you, super, SU போட்டால் சூப்பர், சூ படிக்கிறோம். அதே சூனுக்கு எஸ்ஓஓஎன் சூன், சீக்கிரமாக. அப்போ ரெண்டு சூ வருது பார்த்தீங்களா? எஸ்யூ போட்டாலும் சூ, எஸ்ஓஓ போட்டாலும் சூ, ரெண்டு சூ. புரியுதுங்களா? அடுத்து பாருங்கள், ஏவுக்கு பாருங்கள், நாலு உச்சரிப்பு. ஆங்கில மெய்யெழுத்தோடு சேரும்போது இந்த ஏ உச்சரிப்பு பிரகாரம் எம்ஏண்டா மேண்டு படிக்கணும், எம்இஏ மேண்டு படிக்கணும். எம்ஏஇ மேன்ற வார்த்தை இருந்தால் எம்இஏ மெஷர்மெண்ட்டுக்கு வரும். எம்இஏ எம்இஏ அந்த மெஷர்மெண்ட்டுக்கு எம்இஏ வரும். லெதருக்கு எல்இஏ வரும். இப்படி ஒரு சில எழுத்தோட ஆங்கில மெய்யெழுத்தோடு சேர்த்து வார்த்தைகள் இருக்குது. அதே மாதிரி ஏ உச்சரிப்புக்கு என்னது? நாலு உச்சரிப்பு, நாலு உச்சரிப்பு. ஐக்கு பாருங்க சொன்னேன், my, M I my, M I minor, M Y myopia கிட்ட பார்வை, மயோப்பியான்ற ஒரு வார்த்தை இருக்குங்க. MY my, ஓவுக்கு ஓ, பிக்கு பிஐஏ, மயோப்பியாண்டா கிட்ட பார்வை. அப்போ எம்ஐ my, MY my, மூணாவது மை மைதான், விளையாட்டு மைதானத்துக்கு எம்ஏஐ மைதானுக்கு எம்ஏஐ வந்துடும். மூணு மை வந்துடும், மூணு ரை வரும், மூணு லை வரும் சொல்லியிருக்கேன். ஏண்டா ஐக்கு மூணு ஐ இருக்குது. இந்த சோ மோ ஒன்று தான், எம்ஓ மோ மொலஸ்டேஷன் மொசைக்கு பார்த்தீங்களா? அடுத்து எல்ஓ போட்டால் லொக்கேஷன், லோதேன், ஒரு லோதேன். இப்போ ஒவ்வொரு மையெழுத்துக்கு அடுத்து உங்களுக்கு வார்த்தைகளோட விளக்குவேன், அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓவுக்கு பாருங்கள் ரெண்டு உச்சரிப்பு, ஓவுக்கு பாருங்கள் ரெண்டு உச்சரிப்பு. ஒரு மெய்யெழுத்து வந்து சேர்ந்து ஆறு எடுத்துப்போம், ரோஸ் வருது பார்த்தீங்களா? அடுத்து ரோடுக்கு என்ன சொன்னேன்? ஆர்ஓ ஏவுக்கு வந்துடணும், ரோடு ரெண்டு ரோ வந்துச்சுங்களா? ஒரு மெய்யெழுத்து எடுத்து விளக்க, உங்கள் வார்த்தைகளை எடுத்து டிக்ஷனரிலேருந்து உங்களுக்கு விளக்குறேன். அதே மாதிரி அவ்வு பாருங்கள், O U O W, M U U பார்த்தா மவுத்து, எம்ஓயு எம்ஓடபிள்யூ போட்டால் மௌரியர், மௌரியர் வந்துடும். ரவுண்டு, ரவுடிக்கு ஆர்ஓடபிள்யூ சொன்னேன் பார்த்தீங்களா? அப்போ உங்களுக்கு என்ன செய்யும், ஈஸியாக புரியும். இப்போ இந்த உச்சரிப்புகள் தமிழ் உயிரெழுத்துக்களுக்கு என்ன ஆங்கிலத்தில் எத்தனை உச்சரிப்பு இருக்குன்றது உங்களுக்கு விளக்கியிருக்கேன். நீ கவனமாக பார்த்து இந்த உச்சரிப்புகளை முதல்ல மனசில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நீங்களும் மனசில் பதிய வச்சுக்கணும். இந்த உச்சரிப்பு இருந்தாத்தே அடுத்து பின்னால் போக போக தான் உங்களுக்கு வார்த்தைகள்லாம் உங்களுக்கு நான் விளக்க முடியும்.
எனக்கு ஷேர் செய்யுங்கய்யா. தெரிந்த அனைவர்களுக்கும் இது நல்ல ஒரு ஆங்கிலம் வாசிக்கக்கூடிய ஒரு க எளிமையான ஒரு கற்பித்தல் முறை. உங்களுடைய சப்ஸ்கிரைப் எனக்கு வேண்டும், உங்களுடைய லைக் வேண்டும், உங்களுடைய கமெண்ட்ஸ், நல்ல கமெண்ட்ஸுகள் வேணும். அது எனக்கு ஊக்கம் அளிக்கிற டானிக்கைகளாக இருக்கட்டும். நான் அடுத்த வீடியோவில் உங்களை அடுத்த பாடங்களை உங்களுக்கு ச கற்பிக்கிறதுக்கு த தயாராக இருக்கிறேன். நீங்களும் ப படிப்பதற்கு தயாராக இருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.